வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு. தற்பொழுது முக்கடலிலும் காற்று அச்சம் ஏதும் இல்லை. மீனவர்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். இன்னும் 2 நாட்களுக்கு கண்டிப்பாக டிசம்பர் 6, டிசம்பர் 7 2 நாளும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் அரபிக்கடலிலே அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். அதற்கு அடுத்து காற்று படிப்படியாக அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 8ஆம் தேதி வரை கூட, நீங்கள் 9ஆம் தேதி வரை கூட அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். ஆனால் 9ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 6, 7 எல்லா படகுமே மீன்பிடிக்கலாம், கட்டுமரம், பாய்மர படகு எல்லாமே. ஆனால் 8, 9 தேதிகளிலே சற்று காற்றின் வேகம், வடகிழக்கு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யார் மீன்பிடிக்க முடியாதுன்னா பிளாஸ்டிக் படகு, எடை குறைந்த படகுல இருக்கவங்க மீன்பிடிக்க முடியாது 8, 9 தேதிகளில். ஆனால் அவர்களுக்கு சவாலை தவிர அச்ச உணர்வு எதுவும் பாதிப்பை கொடுக்காது. ஆனால் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும் 8, 9ஆம் தேதி. புரியுதுங்களா? ஆக இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து படகுகளுமே மீன்பிடிக்கலாம். 8, 9 தேதிகளிலே விசைப்படகு மட்டும் மீன்பிடிக்கலாம். 8ஆம் தேதி கூட எடை குறைந்த படகு மீன்பிடிக்கலாம். ஆனால் 9ஆம் தேதி எடை குறைந்த படகு மீன்பிடித்தல் எச்சரிக்கை தேவை. அல்லது 9ஆம் தேதியிலிருந்து கடலுக்குள் செல்லாமல் இருப்பது நல்லது. ஓகே, 10ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலிலே புதிய நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்க போகிறது. இது 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியை நெருங்கி வந்து அமைய இருக்கிறது. இதன் காரணமாக 10ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் வங்க கடலோரம் கூட இருக்கிறது. குறிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம், பாக் ஜலசந்தி பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடலோட பகுதி, குமரி கடலோட கிழக்கு பகுதின்னு சொல்லலாம். அரபிக்கடலுக்கு தொடர்ந்து எந்தவித அச்சுறுத்தலும் இருக்காது. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு வந்தாதான் பிரச்சனை. அரபிக்கடல் வரும் வரைக்கும் அரபிக்கடலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு அரபிக்கடல் காற்றை, அதாவது குமரிக்கடல் பகுதியில் மட்டும் அரபிக்கடல் காற்றை, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை இருக்கும் என்பதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அரபிக்கடலுக்கு பிரச்சனை இல்லை. வங்கக்கடலுக்கு 10ஆம் தேதி வரை அச்சுறுத்தும் காற்று. கண்டிப்பாக 10ஆம் தேதியிலிருந்து எந்த மீனவர்களும் கடலுக்குள் இறங்கக்கூடாது, வேண்டாம், முன்னெச்சரிக்கை தேவை. வானிலை ஆய்வு நிறுவனம், அதாவது இன்றைக்கு வார கணக்கில் உள்ள போய் நீங்கள் மீன் பிடிச்சிட்டு தகவல் தெரியாமல் அங்கேயே மீன் பிடிப்பீங்க. அதனால் அவர்களுக்காக ஒரு அறிக்கை, 10ஆம் தேதி கரை திரும்பிவிட வேண்டும் என்று என் அன்பான பணிவான வேண்டுகோளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். 11ஆம் தேதி வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி இருக்கிற காரணத்தினாலே அது 15ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் நீடித்தாலும் அடுத்த நிகழ்வு அதோடு வந்து இணைந்து தீவிரமடைய போகிறது. ஆக 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை காற்றை கொடுக்கும் அந்த நிகழ்வு 15ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கக்கூடிய மேலும் ஒரு நிகழ்வு நெருங்கும் பொழுது அதோடு போய் இணைந்து தீவிரமடைந்து நெருங்கி வரும் என்பதனால டிசம்பர் 31 வரை நீங்கள் கடலில் மீன்பிடிப்பது என்பது மிக சவாலான காரியம். 10ஆம் தேதியோட இந்த ஆண்டின் இந்த வடகிழக்கு பருவமழையோட டிசம்பர் 31 வரை கண்டிப்பாக மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். அதாவது டிசம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம், கண்டிப்பாக வேண்டாம். அதற்கான வாய்ப்பு சாதக சூழல் தெரியவில்லை. அப்படியே அமைந்தாலும் ஏதேனும் ஒரு நாள் அரை நாள் அருகில் சென்று வந்து திரும்பக்கூடிய அளவில் தான் வானிலை கை கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இயக்கக்கூடிய சரக்கு வெசல் போக்குவரத்திற்கு ஒரு வானிலை முன்னறிவிப்பு என்னவென்றால், வரக்கூடிய 10ஆம் தேதி வரை நீங்களும் இயக்கலாம். 11ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக இயக்க முடியாது. 9ஆம் தேதி வரை தான் நீங்க இயக்கலாம். 10ஆம் தேதி வரை இயக்குவது சவால். குறிப்பாக கொழும்பு நோக்கி இயக்குவது சவால். ஆனால் 10ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் 10ஆம் தேதிக்குள் 11ஆம் தேதிக்குள் குமரிமுனையை விட்டு விலகி சென்று விட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் மாலத்தீவு பகுதியில் 11ஆம் தேதியிலிருந்து காற்று இருக்கும். கொழும்பு பகுதியிலையும் 11ஆம் தேதி காற்று இருக்கும். 11ஆம் தேதியில் இருந்து டிசம்பர் இறுதி வரை நீங்கள் சரக்கு போக்குவரத்தை நடத்துவது என்பது சவாலாக இருக்கும். ஒருவேளை மாலத்தீவிலிருந்து தூத்துக்குடி திரும்புவதாக இருந்தாலோ, லட்சத்தீவிலிருந்து தூத்துக்குடி திரும்புவதாக இருந்தாலோ, கொழும்பிலிருந்து தூத்துக்குடி திரும்புவதாக இருந்தாலோ வரக்கூடிய 9ஆம் தேதி 10ஆம் தேதிக்குள் திருப்பி கொண்டு வந்துவிட கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு, மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு பகுதிக்கு போக்குவரத்து நடத்த வேண்டும் என்றால் 10ஆம் தேதிக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். 11ஆம் தேதியிலிருந்து காற்று அச்சுறுத்தல் அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக இம்மாத இறுதி வரை இருந்து கொண்டிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த அதாவது ஃபெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக இருந்த பொழுது புயலாக தீவிரமடைவதற்கு முன்பே இலங்கையின் தமிழர் பகுதிகளாம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கடுமையான ஒரு துயரத்தை உங்களுக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிற நிலையில டிசம்பர் இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை நெருக்கமாக வந்து அமையும் என்பதனாலும் இலங்கையை கடந்து தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு செல்லும் அமைப்புகளும் இருக்கிறது என்பதனாலும் ஒட்டுமொத்த இலங்கைக்கு முன்னெச்சரிக்கை தேவை. ஒட்டுமொத்த அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாத இறுதி வரை தற்பொழுது இலங்கையில பெரிய அளவிலே மழை இல்லாவிட்டாலும் வானம் தெளிவாக காணப்பட்டாலும் மேகம் தூறல் கொடுக்கும் அவ்வப்பொழுது வந்து வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து மெல்ல தூறல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அதாவது மேகமூட்டங்கள் அதிகமாகும். 9ஆம் தேதியிலிருந்து மேகம் சூழத் தொடங்கும். அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 11, 12, 13, 14, 15 தேதிகளிலே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கன மிக கனமழைப்பொழிவை, அதி கனமழைப்பொழிவை, அதீத மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுப்பதற்கு சாதக அமைப்பு தெரிகிறது. அதாவது இலங்கை அருகே வந்து இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அதே நிகழ்வு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை வரை நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது நிகழ்வு இலங்கை அருகே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இலங்கைக்கு தமிழ்நாட்டை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த நிகழ்வு மட்டுமல்ல, அடுத்ததாக 18, 19 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, 20இலிருந்து 23ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, எல்லாமே கிறிஸ்துமஸுக்கு முன் வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக வலிமையான நிகழ்வாக இலங்கை கடக்கக்கூடிய நிகழ்வு ஒன்றும், இலங்கை தொட்டு விலகி செல்லும் நிகழ்வு ஒன்றும், இலங்கையை கடக்கக்கூடிய மிதமான நிகழ்வு ஒன்றுமாக இருக்கும். ஆக இரண்டு நிகழ்வுகள் இலங்கை கடக்கும், ஒரு நிகழ்வு இலங்கை தொட்டு விலகி செல்லும். அதேபோல் டிசம்பர் மாத இறுதி நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தென்னிலங்கை கடந்து தூத்துக்குடி பகுதிக்கு, அதாவது மன்னார் வளைகுடா பகுதிக்கு வரும். ஆகவே டிசம்பர் இறுதி 31ஆம் தேதிக்குள் 4 நிகழ்வுகள் இலங்கையை நெருங்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகையின் காரணமாக தொடர்ந்து வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவை பெறப் போகிறதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கை பணியில உடனடியாக இறங்கிவிடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.